தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது மேல்மருவத்தூர் டு வந்தவாசி செல்லக்கூடிய 5வது கிலோமீட்டரில் கீழ்கொடுங்காலூர் அந்த கூட்டுரோடு வருங்க. சென்னை கிளாம்பாக்கம், காஞ்சிபுரம், வந்தவாசி எல்லா பஸ்ஸு வழித்தடமும் நின்று போவோம். அதுலேருந்து நமக்கு ஒரு 10-12 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தார் சாலையிலேருந்து 2 கிலோமீட்ரு உங்களுக்கு புறம்போக்கு மண்பாதை வழி வந்து சைட்டுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுது. 9 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 14,000 ரூபாய் சொல்கிறாரு. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. அந்த 9 ஏக்கர் 30 சென்டில் ஃபுல்லாகவே சவுக்கு தாங்க பயிரிட்டுருக்காங்க. தரமான சைட்டுங்க. ஏக்கர் 14 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு 14,000 ரூபாய் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குங்க. தார் சாலையிலேருந்து 2 கிலோமீட்ரு டிராக்டர் லாரி எல்லாமே வந்து எளிதில் வந்து செல்லலாம். புறம்போக்கு மண்பாதை வழி தாங்க. 500 ஏக்கருக்கு அந்த வழித்தடத்தில் தான் வந்து போகுதுங்க. வழி வந்து கிளியரன்ஸாக இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து ஒரு புஞ்ச இடம் கிடையாதுங்க, நஞ்ச இடம் தான். ஆனால் புஞ்ச இடம் மாதிரி இருக்குங்க. அருமையான இது சவுக்கெலாம் வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.